கோவையில் எந்திர விலங்குகள் பொருட்காட்சி பிரம்மாண்டமாக இன்று துவங்கப்பட்டது. கோவை செட்டிப்பாளையம் சாலை மலுமிச்சம்பட்டி பகுதியில் முதன்முறையாக D.J. அம்யூஸ்மென்ட்ஸ் நிறுவனம் சார்பாக எந்திர விலங்குகள் பொருட்காட்சி பிரம்மாண்டமாக இன்று முதல் ஆரம்பமானது. துவக்க விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக எம் ஆர் ஆர் பிரகாஷ் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். உடன் D.J. அம்யூஸ்மென்ட்ஸ் நிறுவனர் தினேஷ்குமார், பொது மேலாளர் வி எஸ் பென்னி, மேலாளர் அயூப்கான், வி எஸ் சுனில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இது குறித்து D.J. அம்யூஸ்மென்ட்ஸ் நிறுவனத்தினர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், D.J. அம்யூஸ்மென்ட்ஸ் நிறுவனம் மூன்றாவது முறையாக கோவையில் பொதுமக்களின் பொழுதுபோக்கிற்காக எந்திர விலங்குகள் பொருட்காட்சியை இன்று துவக்கியுள்ளோம். இரண்டு முறையும் கோவை மக்களின் நல்ல ஆதரவோடு தற்பொழுது மூன்றாவது முறையாக இப்போது இக்கண்காட்சி இன்று முதல் முப்பத்தி எட்டு நாட்கள் வரை நடைபெறுகிறது. இக்கண்காட்சியின் முகப்பில் பிரம்மாண்டமான டைனோசர்ஸ் மற்றும் கொரில்லா உருவ சிலை அமைக்கப்பட்டுள்ளது. உள் நுழைவாயில் நாங்கள் முதன்முறையாக எந்திர விலங்குகள் டிஜிட்டல் ஒலியுடன் தத்ரூபமாக காட்சிப்படுத்தியுள்ளோம். அது மட்டுமல்லாமல் வெளிநாடுகளான மெக்சிகோ, ஐரோப்பா ஆகிய நாடுகளிலிருந்து விதவிதமான பறவைகள் வரவழைக்கப்பட்டுள்ளன. அரங்கிற்குள் நுழைந்தவுடன் லவ் பேர்ட்ஸ் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட பறவைகள் பறந்து கொண்டிருக்கும். இது ஒரு பறவைகளின் சரணாலயத்திற்குள் சென்ற அனுபவத்தை நமக்களிக்கிறது. இப்பகுதியில் பொதுமக்கள் குழந்தைகளை கவரும் வகையில் உடும்பு, பாம்பு உள்ளன. இதனை பயமின்றி தோளில் கைகளில் எடுத்து குழந்தைகள், பொதுமக்கள் மகிழ்ந்து வருகின்றனர். இவை தவிர பஞ்சவர்ண கிளி உள்ளது. இதனுடன் குழந்தைகள், பொதுமக்கள் புகைப்படம் எடுத்து வருகின்றனர். இவை பார்வையாளர்களை மிகவும் கவர்ந்து வருகின்றது. இப்பகுதியில் முன்னூற்று அறுபது டிகிரி சுற்றும் மொபைல் வீடியோ எடுக்கும் வசதி உள்ளது. இதன் மூலம் பாடல்களை கேட்டு அதற்கு ஏற்ப நடனமாடி வீடியோ எடுத்துக்கொள்ள முடியும். அதனைத் தொடர்ந்து வீட்டு உபயோகத்திற்கு தேவையான அனைத்து பொருட்களும் மற்றும் குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் போன்றவை ஐந்து ரூபாய் முதல் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. மொத்தம் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் உள்ளன. அரங்கிற்கு வெளியில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் கவரும் வகையில் விளையாடி மகிழும் விளையாட்டு பொழுதுபோக்கு அம்சங்கள் மற்றும் உணவு கூடமும் உள்ளது. இப்பொருட்காட்சியானது பொதுமக்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக இருக்கும் என்றனர்.
கண்டிப்பா கொடுப்பாங்க. தலையெல்லாம் சுத்திக்கிச்சுங்க.